கங்காரு குட்டி, கங்காரு குட்டி, வாங்க. கங்காரு குட்டி, நாளைக்கு நீங்கள் adoption போகிறீங்க. கங்காரு குட்டி, ரோசி, ரோசி, நான் ஆட்டம், எவ்வளோ ஆட்டம். ரோசி, அவளை காட்டு. ரோசி, இங்கே பாரு, நீ adoption போயிடுவ, வாங்கிட்டு அவ கூட விளையாடாத. நான் இருக்கும்போது விளையாடுறது, போனதுக்கப்புறம் பல்ல காட்டுறது. ஆ? எங்கேயாவது பூனையும் நாயும் இவ்வளோ க்ளோஸாக இருக்குமா? கேரக்டர் மனுஷ பையன் மாதிரியே இருக்க மாட்டேங்கிறீங்கடா. வாங்கடா செல்ல, வாங்கடா செல்ல, வாங்கடா செல்ல, வாங்கடா. இங்கே பாரு ரோசி, இங்கே பாரு. நீ என்ன, அவளை விடு, அவளை விடு. அவள் மெமரிஸ் எனக்கு வேணும். நாளைக்கு அவ போகிறா, நாளைக்கு போய் ஒரு நல்ல வீட்டில் போய் இருக்க போகிறா. போ, நீயும் கிளம்பிடுவ, நீ இங்கே இருக்க மாட்ட. ரோசி, ரோசி, இங்கே பாரு, நீயும் கிளம்பிடுவ, வா. அவ்வளோ பாண்டிங்கு. ஆ, வா வா, அவளை விடு, வா வா வா, அவள் வீட்டுக்கு போயிடுவா, வா. நீ உள்ள போப்பா, நீ உள்ள போப்பா, நீ உள்ள போ. ஆ, good good good. ம்.